இந்த வீடியோவில் திருப்பியும் ட்ரம்ப்னுடைய டாபிக் தான். ஆனால் இதில் எதை பற்றி ஷேர் பண்ண போகிறேன்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா ஞாபகம் இருக்கும். நம்ம ஒரு மூணு வீடியோ போட்டோம். அதாவது கனடாவை ஐம்பத்தி ஒன்றாவது மாநிலமாக நான் அமெரிக்காவோட சேர்த்துருவேன் அப்படின்னாரு. கிரீன்லாண்டை அப்படியே கபலீகரம் பண்ணிடுவேன்னாரு. Panama கானால வந்து நாங்கள் தான் கட்டி கொடுத்தோம், திருப்பி வாங்கிடுவேன் எடுத்துருவேன் அப்படின்னாரு. ஸோ இதை பற்றியெல்லாம் மூணு செப்பரேட் வீடியோவில் போட்டு ஃபைனலாக வந்து எதனால அமெரிக்கா இப்படிலாம் பண்ணுது, எந்த மாதிரி ட்ரேட் வார் நடக்குது, எந்த மாதிரி அவங்க ட்ரேடு ரூட், சி ரூட், கடல் வழி வாணிப வழிகள், அதை எப்படிலாம் உறுதி செஞ்சிருக்காரு ட்ரம்ப், அதெல்லாம் நம்ம பார்த்தோம், அந்த செப்பரேட் வீடியோவில் பார்த்துருக்கோம். அதே மாதிரி இப்போ வந்து இந்த வீடியோவில் panama canal பற்றி குறிப்பாக ட்ரம்ப் என்ன முன்னெடுப்பு செஞ்சிருக்காரு, அது எப்படி இதுவாயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த panama கெனாலில் வந்து ஆரம்பிச்ச போது அந்த வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன், அமெரிக்கா தான் பணத்தை செலவு பண்ணி, முதல்ல பிரெஞ்சு பண்ணாங்க, எல்லாம் ஸ்பெயின் பண்ணுச்சு, பிரெஞ்சு பண்ண, அதெல்லாம் வேற விஷயம். ஃபைனலாக யார் எடுத்து செஞ்சு எல்லா பணத்தை செலவு பண்ணி அந்த கெனாலை கட்டுனது கப்பல் போக்குவரத்துக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான் செஞ்சது, நோ டவுட். அதுக்காக அவங்களுக்கு பல ஃபெசிலிட்டிஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. இவங்க ஏதோ வருஷத்துக்கு ஒரு ரெண்டு லட்சம் டாலர் கட்டுவாங்க, ஆனால் கப்பல் எல்லாமே போயிட்டு போயிட்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த கணா அதாவது ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட்டுக்கு போகலாம், வெஸ்ட்லேருந்து ஈஸ்ட்டுக்கு வரலாம், அந்த மாதிரி இருந்தது அது. ஓகே, ஸோ இதுக்கு நடுவில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஜிம்மி கார்ட்டர் செஞ்ச கூத்துல வந்து அந்த panama கனாலை வந்து இனிமேல் நாங்கள் அமெரிக்காவுக்கு இதுக்கும் எந்த ஒட்டும் உறவும் இல்லைங்கிற மாதிரி நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாரு. அந்த ஜிம்மி கார்ட்டர் பிரசிடென்ட்டாக இருந்தபோது அவர் அந்த மாதிரி ஒரு கையெழுத்து போட்டு, ஒப்பந்தம் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. அதுலேருந்து ஆரம்பிச்சது பிரச்சனை. இப்போ எங்க வந்து நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவுடைய சதர்ன் கமாண்ட், அதாவது அமெரிக்காவுடைய தெற்கு பகுதியில தான் அந்த panama canal, மெக்சிகோ அதை தாண்டி சவுத் அமெரிக்காவுடைய நார்த்தன் பகுதியில இருக்கும் panama, அந்த ரெண்டு கல்ஃபுக்கு நடுவுல இருக்கும். அந்த இடத்துல வந்து அமெரிக்காவினுடைய சதர்ன் கமாண்ட் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பெரிய ரகசிய ரிப்போர்ட், உளவுத்துறை ரிப்போர்ட்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த panama கண்ட்ரி இருக்கு இல்லையா, நாடு, அவங்களுக்கு தான் இந்த panama canal சொந்தம், அவங்க நாட்டில் தான் இருக்கு, அந்த நாட்டுக்கு நடுவுலே போகும் அந்த கனால். ஓகே, அது ஒரு பெரிய பிரச்சனை தான் அது. அந்த panama நாடு வந்து சைனாவுக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுக்குறாங்க. இது போன விடையில பார்த்தோம், இப்போ இன்னும் விரிவா அந்த ஆதரவு எப்படிப்பட்ட ஆதரவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சதர்ன் கமாண்டனுடைய உளவு நிறுவனம் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ரிப்போர்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நாற்பது port கட்டிருக்காங்களாம் China. Belt and Road Initiative B R I, அதை முன்னெடுத்து நாற்பது port கட்டியிருக்காங்க. நீங்க அந்த கனால மேப்ல பாத்தீங்கன்னாக்க ரைட் ஹேண்ட் சைடு பாத்தீங்கன்னா அட்லாண்டிக் ஓஷன் இருக்கும், left hand side Pacific Ocean இருக்கும். இந்த ரெண்டு சைடுலையுமே நான் மொத்தமா நாற்பது port சைனா கட்டியிருக்கு. ஒண்ணு சைனா கட்ட, அதுல சில முக்கியமான இடத்தெல்லாம் வேற சொல்றாங்க. என்ன அப்படின்னா, என்சனாடா அப்படிங்கிற ஒரு இடம், மன்சா நில்லா அப்படிங்கிற ஒரு இடம், அதுக்கு அடுத்தது வந்து லாசோ கார்கார் டெனாஸ் அப்படிங்கிற ஒரு இடம். இதை தவிர மெக்சிகோலையும் ஒரு port கட்டியிருக்காங்க. அந்த port வந்து வெரா குரூஸ் அப்படிங்கிற இடம். இந்த நான்குமே மிக மிக முக்கியமான port, ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட். அதாவது ஸ்ட்ராட்டஜி அப்படின்னாலே நேவியோ ராணுவமோ ஏர்ஃபோர்ஸோ அது சார்ந்ததுங்கிறது ஒரு புரிதல் இருக்கட்டும் நமக்கு. ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன் அங்கேருந்து ஈஸியாக. ஆக மொத்தம் என்ன ஆகுதுன்னா, இந்த port கட்டியிருக்காங்க. அந்த port கட்டினதுனால கடன் கொடுத்துருக்கு சைனா. யாருக்கு? Panama கண்ட்ரிக்கு கொடுத்துருக்காங்க. இதை தவிர கன்வென்ஷன் சென்டர் கட்டியிருக்காங்க, பல ரோடு போடுறது, பிரிட்ஜு கட்டுறது, இதெல்லாமும் செஞ்சிருக்காங்க. port கட்டுறதை தவிர நல்லா சைனா தன்னை அங்கே நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுச்சு அப்படிங்கிறது தான் இந்த உளவு ரிப்போர்ட்டு சொல்லியிருக்கிற முக்கியமான விஷயங்கள். அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது மிகப்பெரிய அச்சுறுத்தல் அமெரிக்காவுக்கு மட்டும் இல்லாமல் அந்த என்டையர் ரீஜனுக்கே இது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இது அப்படிங்கிறாங்க. எந்த விதத்துல அச்சுறுத்தல்? சைனாவை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், ஒன்றும் புதுசு கிடையாது. அவங்க எதையுமே வந்து நேரடியாக செஞ்சதே கிடையாது. எல்லாமே அவங்களுக்கு வந்து ரகசியமா செஞ்சுதான் பழக்கம், தகுடுதத்தம் செஞ்சுதான் பழக்கம். அதாவது அடுத்த நாட்டு மேல வேவு பார்க்கறது, முடிஞ்சா அந்த நாட்டை அபகரிக்கிறது, இடத்த பிடிக்கிறது, இதுதான் அவங்களுடைய மென்டாலிட்டி. அது ஒன்றும் புதுசும் கிடையாது. ஆக மொத்தம் இவங்க வந்து இந்த இடத்துல ஆக்கிரமிச்சு பண்ணிட்டாங்க அப்படின்னா இப்ப அந்த வழியா போகக்கூடிய எல்லா கப்பலையும் அவங்க வேவு பார்ப்பாங்க. நம்பர் ஒன், அதுல என்ன போக, சப்போஸிங் வந்து ஏதோ ஒரு இடத்துக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு ராணுவ தளவாடங்கள்லாம் போகுதுன்னா அது தாக்குதலுக்கு கூட உள்ள ஆகலாம், மாதிரி சஸ்பிஷன்ஸ்லாம் வரத்தான் வரும். ஸோ அமெரிக்கா வந்து இதுல வந்து ரொம்ப பாதிக்கப்படப்படுது. இந்த ஃபுல் ரீஜனே உங்களுக்கு அமெரிக்காவினுடைய தெற்கு பகுதி முழுவதுமே மிக மிக கண்காணிக்கப்படும். அதோட இல்லாம என்ன பண்றாங்கன்னா, அமெரிக்காவுக்கு வந்து தன்னுடைய அமெரிக்க நாட்டினுடைய ஈஸ்ட் கோஸ்ட்ல இருந்து வெஸ்ட் கோஸ்ட்டுக்கே அவங்க வந்து அனுப்புறாங்க பொருட்களை. வந்து இந்த panama canal வழியா தான் அனுப்புறாங்க. ஏன்னா லேண்ட் வழியா போகணும்னா ட்ரெயினோ இல்லை ட்ரக்கோ எடுத்துட்டு போறதா ரொம்ப குறைந்த சாமான்கள் தான் எடுத்துட்டு போகணும். நிறைய எடுத்துட்டு போனா கப்பல் தான் வசதி. அவங்களே இந்த மாதிரி செய்யும்போது அதெல்லாம் தடைபடக்கூடும், இல்லை ஏதாவது வந்து ஒரு செக்கிங் நடக்கும், ச சர்விலன்ஸ்னு சொல்லக்கூடிய சில வேவு பார்க்கறது இதெல்லாம் நடக்கக்கூடும். இந்த வந்து இந்த ஏரியா வந்து நம்ம கண்ட்ரோல்ல இல்லாம கைவிட்டு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டை கொடுத்த உடனே தான் ட்ரம்ப் வந்து முழிச்சுக்கிட்டாரு. சரி சார், ஏன் பைடன் ஆட்சியில அவங்க தான் வந்து நான் வாழ்ந்தா போறேன்னா, பைடன் ஒரு கைப்பாவையா தானே இருந்தாரு டீப் ஸ்டேட்டு கிட்ட. ஸோ அதனால அதை விட்டுடுங்க. இவர் வந்து கொஞ்சம் நாட்டு நலன் அது இது கொஞ்சம் நேஷனலிஸ்ட் அதெல்லாம் இருக்க பேட்ரியாட் இதெல்லாம் பேசுறாரு இல்லையா இவர். அதனால ட்ரம்ப் இதனால என்ன பண்ணாரு, இந்த panama கனலுக்கு பணம் நாங்க கொடுத்தோம். இப்ப நீ என்ன பண்ணணும்னா ரெண்டு முக்கியமான பிரச்சனை இருக்கு. ஒண்ணு வந்து சைனாவை நீ அலோவ் பண்ணிட்டு இந்த ஏரியா ஃபுல்லா ஒரு செக்யூரிட்டியே இல்லாம எல்லாமே அவங்க கையில போயிடுச்சு, எல்லா மத்தவங்க யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை வந்துருச்சு. இரண்டாவது என்ன பண்ணோம்னா, நான் பணம் கொடுத்து கட்டி கொடுத்த கனாலுக்கு என் மேல சார்ஜ் வாங்குற, அதுவும் சாதாரண சார்ஜ் இல்ல, பன்மடங்கு அதிகமா நீ வாங்குற. இந்த ரெண்டு குற்றச்சாட்டுனால நான் கெனாலை திருப்பி எடுத்துக்க போறேன் அப்படிங்கறதான் ட்ரம்ப்னுடைய இது. இந்த கெனாலை திருப்பி எடுத்துக்க போறேன்னு முதல்ல வந்து என்ன பண்ணாங்க, பனாமானுடைய பிரசிடென்ட் அவரோட பேர் வந்து ஜோஸ் ரவுல் முலினோ அப்படின்னு, நம்ம முலினோன்னு வச்சுக்கலாம். அந்த முலினோ வந்து என்ன பண்ணிட்டாரு, முதல்ல வந்து எல்லாம் இது காமிச்சாரு, ஆ ஒன்றும் பண்ண முடியாது, என்ன நானும் பண்ண செய்வேன், நாங்கள் எல்லாம் எதிர்த்து நிற்போம் அப்படி இப்படிலாம் பேசினாரு. கடைசியில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் இருக்காரு இல்லையா, மார்க்கோ ருபியோ, இவர் போய் அவரோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்தார். செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் வந்து மொத மொத விசிட்டு நேராக பனாமால போய் அந்த முலினோவை போய் பார்த்துருக்காரு. என்ன சொல்ற, என்ன முறுக்கி காமிக்கிறேனோ, கெத்து காமிக்கிற அப்படின்னு ஒரு மிரட்டு மிரட்டின உடனே அவர் இல்லை இல்லைங்க, இங்கே என்ன ஆயிருக்குன்னு நீங்கள் பாருங்கனாக்க, இது வந்து அந்த மாதிரி அவர் போய் பேசியிருக்காருல்ல, நான் வந்து சைனா கம்பெனிக்கு வந்து அக்ரிமெண்ட், இந்த ஆக்சுவலா இந்த அக்ரிமெண்ட் ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் திருப்பி எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. இப்போ அது இன்னும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு போட்டிருக்காங்க. அந்த இருபத்தஞ்சாவது வருஷோடைய எக்ஸ்டென்ஷன் வந்து இப்போ இன்னும் ரெண்டு வருஷத்துல, ஒன்றரை வருஷத்துல ரெண்டு வருஷத்துலயே முடிய போகுது. இருபத்தி இப்போ இருபத்தஞ்சு இருக்கு இல்லையா, இருபத்தி ஆறு முடிவுல வந்து அது முடிஞ்சிடும், ரெண்டு வருஷம் இருக்கு. அதனால நான் அது அந்த அந்த கான்ட்ராக்டை சைனா வந்து என்னென்னலாம் செஞ்சிருக்காங்களோ அந்த கான்ட்ராக்டை நான் ரினியூ பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த கட்டுமான வேலைகள் எல்லாம் செய்யறது எல்லாம் பண்றது எல்லாம் பீப்புள்ஸ் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனா அப்படின்னு பேர்ல பல பிரைவேட் கன்சார்டியம் கம்பெனிகள் தான் பண்றாங்க. அந்த பிரைவேட் கன்சார்டியம் கம்பெனிஸ் உள்ள நிறைய உளவாளிகள் இருப்பாங்க. இதுதான் பிரச்சனையே. அவங்க எல்லாம் ஏதோ இன்ஜினியர் ஒர்க்கர்ஸ் அப்படின்னு வருவாங்க. ஆனா அது எல்லாமே இந்த பிஆர்சி பீப்புள்ஸ் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனாவுடைய உளவாளிகளா தான் இருப்பாங்க அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. அவங்க வந்து அங்க உட்காந்துட்டு உளவு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நாட்டை அப்படியே தன்னுடைய ஆக்கிட்டாங்க அப்படிங்கிறதான். ஸோ அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த ருபியோவும் முல் முலினோவும் பேசுன போது அவங்க ரெண்டு பேரும், அவர் இந்த முலினோ சொல்லிட்டாரு, நான் வந்து அந்த கான்ட்ராக்டை இனிமே நான் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டேன். எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டியா, இப்பயே முடிக்கணும் அப்படின்னு Rubio secretary of state U S சொன்ன உடனே, அப்படியா சரி பாக்குறேன், நான் ஏதாவது ஒரு வழி கிடைக்குதான்னு பாக்குறேன், அதுபடி ப்ரீ க்ளோஷர் பண்ணிடுறேன், கான்ட்ராக்டை வந்து முன்னாடியே முடிச்சுக்கிறதுக்கான ஏதாவது ஷரத்து அதுல இருக்கும், ஏதாவது ஒண்ணு இருக்கும், அதை வச்சு நான் இப்பயே அந்த கான்ட்ராக்டை முடிச்சிடுறேன்ற மாதிரி அஷூரன்ஸ் கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு வந்து இனிமே நான் வந்து அமெரிக்காவோட எதிர்த்து எதையும் செய்ய மாட்டேன், இந்த ரீஜன் ஃபுல்லும் அமெரிக்காவுடைய இதுல சேஃப்டி இதுல இருக்கும், சைனாவில நான் உள்ள விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய இந்த மாதிரிலாம் அஷூரன்ஸ் எல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணிட்டாரு அவர். இதுக்கு நடுவுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்க, இவர் இந்த மாதிரி சொல்லியிருக்காரா, அதுக்குள்ள என்ன ஆயிடுச்சுன்னா இந்த ருபியோ அங்க வந்தார்ல, ஸ்டேட் செக்ரட்டரி ஆஃப் யூஎஸ், அங்க வந்த போதே அந்த மக்களுக்கு வந்து, ஏன்னா இந்த ட்ரம்ப் வந்து எப்படின்னா நம்ம பாரத பிரதமர் மாதிரி கிடையாது. யாராவது இப்ப ஒண்ணும் இல்லைங்களா, இப்ப பாருங்களேன், வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல்ல வந்து போன வீடியோல சொன்ன மாதிரி வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல்ல வந்து டம்பஸ்ட் அப்படின்னா it is not அப்படின்னு உடனே ஒரு பதில் கொடுப்பாரு. அதாவது இவர் எப்பவுமே எல்லாத்துக்குமே வந்து உடனுக்குடன் பதில் கொடுப்பாரு, ரியாக்ஷனரி இது. ஆனா நீங்க அதே நீங்க பாரத பிரதமர் பாருங்க, எத்தனையோ மீடியாக்களும் இதுவும் திட்டி தீக்கிறாங்க, கமெண்ட் பண்றாங்க, கிரிட்டிசைஸ் பண்றாங்க. அவர் பாட்டுக்கு தான் வேலையை பார்த்துட்டாரு, ஒரு ரியாக்ஷனை பண்ண மாட்டார். அவர் ப்ரோஆக்டிவ் மேன். அது இந்த குவாலிட்டியை நீங்க வந்து தமிழ்நாடு பிஜேபி தலைவர்கிட்ட கூட பார்க்கலாம். அவருமே பாருங்கன்னா ஏதாவது அவர் பதில் சொல்லுவார். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அந்த பதில்ல வந்து அடுத்தவங்களை கிரிட்டிசைஸ் பண்ற மாதிரி இருக்காது, அது ஏதோ வந்து பதில் சொல்ற மாதிரி இருக்காது, அது வந்து நான் ஒரு ஆக்ஷன் எடுக்க போறேங்கிற மாதிரி இருக்கும். மோடி அந்த மாதிரி தான். அது இங்க ட்ரம்ப் அந்த மாதிரி கிடையாது. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா மக்கள் வந்து என்ன நினைச்சிட்டாங்கன்னா, panama canal வந்து Panama நாட்டினுடையது, இது வந்து எங்க நாட்டினுடைய இறையாண்மைய நீங்க வந்து தகர்த்து எறிகிற மாதிரி எல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி பயங்கர கோவம் வந்துருச்சு அந்த மக்களுக்கெல்லாம். அதனால அவங்க பயங்கரமா ஒரு போராட்டங்கள்ல ஈடுபட்டாங்க.
ஒரு மாதிரி நிறைய இதெல்லாம் செஞ்சாங்க. ஓகே, ஊர்வலம்லாம் போனாங்க. போயிட்டு என்ன பண்ணாங்க, அந்த ஊர்வலத்துல வந்து ட்ரம்ப், அதுக்கப்புறம் இந்த state secretary of U S Marco Rubio இவருடைய எஃபிஜி எல்லாம் போட்டு எரிச்சிருக்காங்க. அது தவிர பேனர்லாம் எரிச்சிருக்காங்க, கொடியெல்லாம் எரிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பல ஆர்ப்பாட்டங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அது எல்லாத்தையும் பேசி தீர்த்து, இல்லப்பா அவங்க வந்து இது மாதிரி பண்ணல, ஏன்னா அவங்க வந்து எடுத்துப்பேன்னு சொன்னது வந்து சைனாவுடைய ஆதிக்கத்துக்கு வந்து நிறுத்துறதுக்காகத்தான் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இதோட இல்லாம என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த முலினோ இருக்காருங்களே, அதாவது பனாமாவுடைய அதிபர், அவர் வந்து இன்னொரு முக்கியமான அறிவிப்பு அஷூரன்ஸ் மாதிரி என்ன கொடுத்துருக்காருன்னா, நாங்க வந்து இனிமே அமெரிக்காவுடைய கப்பல்கள் மேல சார்ஜ் வந்து நிறைய போட மாட்டோம், ஆல்மோஸ்ட் நில் சார்ஜ் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த லெவல்ல வந்து பனாமாவை பத்தின ட்ரம்ப்னுடைய ரெட்டாரிக் அப்படின்னு சொல்லக்கூடிய வீர தீரம் அப்படிங்கிறது ஒரு மாதிரி சால்வ் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அநேகமா அவர் அதை எடுக்க மாட்டார். சைனா அந்த இடத்துல இருந்து வெளியே போனா போதும் அப்படின்னு. இதை வந்து குறிப்பா இந்த ருபியோ ஒரு ப்ரெஸ் மீட்ல சொல்லும் போது என்ன, நான் வந்து அந்த panama கெனாலுடைய கண்ட்ரோல் டவர் மேலே ஏறி பார்த்தேன், அப்ப நான் பார்க்கும்போது ஒரு ரெட் கலர் ஆயில் டேங்கர் போயிட்டு இருந்தது அப்படிங்கிறாரு. அதோட அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த முலினோ என்ன சொல்லியிருக்காரு, என்கிட்ட ரொம்ப மரியாதையோட பேசினாங்க, அதனாலதான் நான் எல்லாத்துக்குமே ஒத்துக்கிட்டேன். ஸோ ரெட் டேங்கர் அப்படிங்கிறது வந்து சைனா. அதே மாதிரி முலினோ அதை வந்து ஒத்துக்கிட்டு இருக்காரு. அதை வந்து ஒரு மழுப்புற மாதிரி என்கிட்ட ரொம்ப மரியாதையா பேசினாங்க அப்படி. ரெட் டேங்கர் சைனாவோடதுங்கிறத இன்டைரக்டா ஒத்துக்கிறாரு, மரியாதையா பேசினாங்க அதனால நான் எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டேங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறது அவர் சொல்லியிருக்காரு. ஒரு இதுல வந்து பதிவிட்டிருக்காங்க, அது நமக்கு தெரிய வருது. அது சைனா வந்து நீங்க பாருங்களேன், இப்ப வந்து அமெரிக்காவுக்கும் சைனாவை பிடிக்கல, இந்தியாவோடய அவங்க சண்டை போடுறாங்க, ஈவன் சில சமயம் ரஷ்யாவே கூட அவங்க எதிர்த்துக்கிறாங்க அப்படின்னு இருக்கும்போது சைனாவுக்கு உலகத்துல யாருமே நண்பர்கள் கிடையாதோ, அப்ப அவங்க தனித்து விடப்பட்டுள்ளார்களா அப்படிங்கிற மாதிரி தான் படுது. ஸோ உங்க கருத்துக்களையும் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.